மணிகண்டங்கிற ஒரு சகோதரர் வந்து கோயில் நுழைவாயில் யாகசாலை கேட்டு அடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முகநூலில் பதிவு போடுறாரு. அக்கா கனிமொழி, அன்னை தெரசாவை எல்லாம் விமர்சிச்சு ரொம்ப பதிவு. இப்படி ஊழல் பண்றாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, கோயில் கேட்டை திறக்க மாட்டாங்க, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பதிவு. அப்போ அந்த தம்பி வந்து விடிய காலையில மூணு மணிக்கு யாகசாலை கேட்டு முன்பு என்ன ஃபாலோ பண்ற இந்த இப்படி முகநூலில் என்ன பின்தொடர்ற அனைத்து உறவுகளையும் ஒன்று திரட்டி நான் போராட்டத்தை முன்னெடுக்க போறேன் விடிய காலையில மூணு மணிக்கு அப்படின்னு சொல்லி முகநூலில் ஒரு பதிவு போடுறாரு. போட்ட உடனே ஒரு நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அந்த தம்பியை பிடிக்கிறதுக்கு. சகோதர மணிகண்டன் என்னோட வயசு கம்மி தான், நான் விசாரிச்சதுல என்னோட வயசு கம்மி அவர், அதனால தம்பின்னு சொல்றேன். அவரை பிடிக்கிறதுக்கு நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை. என்னால் அவரால் வர முடியல, திருச்செந்தூருக்குள்ள போராட்ட களத்துக்கு அவரால் வர முடியல, அவ்வளோ நெருக்கடி, காவல்துறை மட்டும் அதில் உட்காந்துருக்காங்க. அப்போ நான் விசாரிக்கும் போது எதுக்காண்டி அந்த பையன் மணிகண்டன் ரொம்ப நாளாக இருந்தார் போராட்ட களத்தில் முகநூலில் பதிவு போட்டிருந்த அந்த பையனை காங்கலையே அப்படின்னு சொல்லி கேட்க விசாரிக்கும் போது அந்த பையனுக்கு மது, மாது, பொண்ணு பழக்கம், மது பழக்கம், மத பழக்கம், சாதி, எந்த ஒரு தூய பழக்கமும் அடிமையாகாத பையன், ஒரு திறக்கை வச்சு கூட போகாத பையன். அந்த பையனை பொய்யான வழக்கு, கஞ்சா வழக்கு வழக்கு போட்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது பண்ணிட்டாங்க. நான் என்ன கேட்கேன், அம்மையார் கனிமொழி என்ன அன்னை தெரசாவா? அவங்களை விமர்சிச்சு சொன்னா அந்த காவல்துறை கைது பண்ணுது. நகராட்சி தலைவர் அக்கா சிவானந்தி விமர்சனம் பண்ணிட்டு நான் இவர் சிவராமையன் என்ன இந்த இவங்க என்ன இவங்க என்ன ஜெல்சபத்து ராணியா இந்த அம்மையார் நகராட்சி தலைவர் அவ்வளோ ஊழல் லஞ்சத்தில் மூறி போய் கிடக்கு நாரப்பயிலுவேன். இதில் இவங்களை விமர்சிச்சு அந்த காவல்துறைக்கு ரோசம் வந்து அந்த பையனை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது பண்ணி. எங்க சத்தியமாக அந்த பையனுக்கு எந்த பழக்கம் இல்லைங்க, ஒரு கெட்ட பழக்கம் கூட கிடையாது. அந்த பையனை பொய்யான வழக்கு, அதுவும் வழக்க பாருங்க, கஞ்சா வழக்கு. உன் அம்மா மலை உங்க அக்கா மலை மூணு மலை கஞ்சா வழக்கு இந்த ஆட்சியில் ஆடுறவங்கள கேட்க ஒரு நாள் பாரு, நாம் தமிழர் கட்சிக்காரர் வரும்போது எத்தனை கஞ்சா வழக்கு பதிவாது பாரு, போஸ்கோ வழக்கு, எத்தனை கொலை வழக்கு, செய்யாத கொலைக்கெல்லாம் நீ உள்ள போட்டிருக்கோம். கும்பிட்டு போட்டு வேண்டி வச்சுக்கோ, எங்களை பிடிச்சி உள்ள போடு, எங்களுக்கு ஒரு கவலை கிடையாது. எங்க அண்ணன் சொல்றாரு, நீ சிறையை சந்திக்கல அப்படின்னா நீ நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறது வேஸ்ட்டுன்ட்டார். நீ சிறையை தந்திக்க நீ அஞ்சினியா, நீ நாம் தமிழர் கட்சி விட்டு இறங்கி மேடை விட்டு இறங்கி போயிடலான்ட்டார். நாம் தமிழர் கட்சி உள்ளவனுக்கு சிறைங்கிறது செருப்புக்கு சமம். நாங்கள் சிறைக்கு போக தயாராக தான் இருக்கோம். சிறைக்கு போயிட்டு வந்து இதோட அதிகமாக பேசுவேன். நானும் எங்கள் அண்ணன் சாட்டை துரைமுருகன் இடும்பாவனம் கார்த்திக் மாதிரி தான். சிறையில் அடைச்சிங்களா ஆறு மாதம் ஆறு மாதம் அடைப்பீங்களா கொண்டதுல அடைச்சிட்டு வந்து வெளியே வந்தால் இதுக்கு மேலே பேசுவேன். நானும் பேசுவேன், சத்தியமாக பேசுவேன். நான் உள்ள போனால் எங்கள் அண்ணன் பேசுவான், ஞானசேகரன் பேசுவான், மதி பேசுவான், மனோஜ் பேசுவான், எல்லாரும் பேசுவான். சுந்தரம் ஏன் குண்டாசுல நீ அடைச்சிங்கன்னு கேட்பான். அதனால எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் உள்ள போயிட்டு வந்து அதே நாம் தமிழர் கட்சி தான் பயன் போகிறோம். திருட்டு பயில கிட்ட போற போகிறது கிடையாது. அதனால இதே கட்சி தான் பயன் பண்ணி குண்டாஸ் போட்டாலும் போடு, என்ன மைத்த போட்டாலும் என்ன போடு, அதில் என் மயிருக்கு சமம். எங்கள் அண்ணன் பழனி பாப்பா மை தான், எத்தனை வழக்கு போட்டாலும் சந்திப்போம். பதிமூவாயிரம் மேடையில் ஏறி இருக்காரு. ஒரு மணியை மேடையில் கூட என் இஸ்லாமிய சொந்தம்னு பதிவு பண்ணதே கிடையாது. என் தமிழ் சொந்தங்களே அப்படின்னு தான் பதிவு பண்ணியிருக்காரு. நீங்கள் எல்லாம் மயிர். அவர் மட்டும் இருந்தாருன்னா எங்கே போவார்? சேகர் பாபு எங்கே போவார்? ஸ்டாலின் எங்கே போவார்? எல்லாம் எங்கே மயிர் போவானே தெரியாது.
தேசமே பிரபாகரன், சுவாசமே பிரபாகரன்.